Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இந்த ஆர் ஆடி பூ பூரத்துக்கு வந்து அம்மனுக்கு நம்ம எப்பவுமே வளையல் மாலை போடுறது வழக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த வளையல் மாலை கோர்க்க தெரியாதவங்க சில பேர் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஆனால் இந்த மாலை கோர்க்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கோர்த்துடலாம். வாங்க இந்த மாலை வளையல் மாலை எப்படி கோர்க்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi hello guys, welcome to Vaithegi media. Friends, இப்போ நம்ம வளையல் மாலை கோர்க்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு நாலு டசன் கிட்ட வளையல் எடுத்துருக்குறேங்க. அடுத்தது இங்கே பாருங்கள், நூல் வந்து இந்த மாதிரி நீங்கள் நார்மலாக பூ கட்டுற நூல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த மாதிரி உங்களுக்கு லென்த் எந்த அளவுக்கு வேணுமோ ஒரு நாலு சுத்தா சுற்றி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரிச்சு திரிக்காதீங்க, இந்த மாதிரி நா நாலு இதுவாக ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இங்கே பாருங்க, ஒரு ஒரு அரை ஜான் அளவுக்கு நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா மாலை கட்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு இடம் வேணும். விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு வளையல வந்து எடுத்து பாருங்கள், இதுக்கு இதுக்குள்ளே இப்படி விட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு முடிச்சுன்றது ஒரு ரெண்டு முடிச்சு கூட போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்போ தான் வந்து வளையல் கலண்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு இங்கே பாருங்கள், இந்த நூலை வந்து இப்படி உள்பக்கத்துலேருந்து எடுத்துக்கோங்க. நம்ம பூவெல்லாம் கட்டுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே மாதிரி உள்பக்கத்தில் வச்சு இந்த வலையில் வந்து அடுத்த வலையில் அடுத்த கலர் வலையில் வந்து நீங்கள் மாற்றி மாற்றி கூட கலர்ஸ் நீங்கள் செட் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் வலையில் எடுத்து இப்படி வச்சு இங்கே பாருங்கள், இப்படி கீழே கீழே ஒரே ஒரு சுற்று சுற்றி இப்படி இழுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா வலையிலையும் கோர்த்துக்கலாம் மாலையாக. உங்களுக்கு கலர்ஸ் நீங்கள் மாற்றி மாற்றி வேணும்னாக்கா கூட நீங்கள் அதே மாதிரி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே வச்சு நான் அதே மாதிரி கட்டிட்டேன். அடுத்தது லாஸ்ட்டு வலையிலையும் எடுத்து அதே மாதிரி வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு வலையில் வந்து ஒரு முடி போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து இந்த லாஸ்ட்டு வலையிலையும் நல்லா டைட்டாக ஒரு முடி போட்டுருந்தோங்க. அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி இப்படி இது உள்ளே கொடுத்து இழுத்துட்டிங்கன்னா நல்லா முடிச்சு வந்து நல்லா டைட்டாக விழுந்துடும். ஸோ அப்போ அந்த இடையில இருக்கிற வளையல்லாம் வந்து எதுவுமே லூஸாக வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இப்போ அம்மனுக்கு மாலை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, வளையல் மாலை ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த நூல் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வளையல் மாலை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.